அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு லைவ் இருக்குது. இதில் யாரெல்லாம் கலந்துக்க விரும்புகிறீங்களோ அட்லீஸ்ட் கமெண்ட்டில் ஒரு லைக் போடுங்க, இல்லை ஒரு ஸ்டா ஸ்டாரோ ஏதாவது போடுங்க. உங்கள் ராசியை சொன்னாலும் சரி, எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ அதுக்கு உண்டான பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் புதுசாக செய்கிறது ஐடியா இருக்குது. அதே மாதிரி பதினைந்தாம் ப பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடந்தது. இன்றைக்கும் நீங்கள் விளக்கு போடுறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா காலையில் ராகு காலத்தில் பைரவருக்கும் குரு பகவானுக்கும் விளக்கு போட்டிங்கன்னா அது நல்லதாக இருக்கும். பல விஷயங்கள்ல அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா சனி பிரச்சனைகள், சனி கிரகத்தால் பிரச்சனை இருந்தாலும், ராகு கேதுவால் பிரச்சனைகள் இருந்தாலும் காலபைரவரோட உதவி உங்களுக்கு ரொம்பவே தேவை. குரு பகவானோட உதவியும் தேவை. பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை. நாள் முழுக்க பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் மாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. தனுசு ராசியில் சந்திரன் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தி நாலுலேருந்து பத்து இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது ரொம்பவே நல்லது. பலன் தரக்கூடிய பல விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதை என்னென்னா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது அதுக்கு உண்டான பலன்களை சொல்லப்படும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தொன்னுலேருந்து மூணு பதினாறு வரைக்கும் இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஏழு பதினெட்டு வரைக்கும் இருக்குது. உதாரணமாக பூராட நட்சத்திரத்தில் சித்தயோகம், சில சுபகாரியங்கள் செய்யலாம். இருந்தாலும் நாள் கொஞ்சம் சரியில்லாதனால கணிதம் படிக்கலாம், கடை தீர்க்க, நோயாளிகளை குளிக்க வைக்க, மாடு வாங்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பஞ்சமி திதியிலையும் பொறுத்தளவுக்கு பயணம் போகலாம். சாமிக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது, சுபகாரியங்களும் செய்யக்கூடிய திதி தான். அதே மாதிரி உடல் அமைப்பு இல்லைன்னா வலிமை தர செயல்கள் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கோனா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு இறை நம்பிக்கை, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு சோதனை, சிம்ம ராசிக்கு இன்பம், கன்னி ராசிக்கு நஷ்டம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு போட்டி, தனுசு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு ஆக்கம், கும்ப ராசிக்கு கருணை, மீன ராசிக்கு விருப்பம். இது எல்லா கிரகங்களோட சூழ்நிலைகள், கிரக நிலைகளை வச்சு இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலன் சொல்லியிருக்கு. இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட ராசிக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு உங்களோட முயற்சிகள் வெற்றி பெற உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. அதே மாதிரி செய்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செஞ்சிங்கன்னா நல்லது. குடும்பத்தினரை கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சில சவால்கள் சந்திக்கிறதுக்கு உற்சாகமாக இருக்கணும். தைரியத்தோட சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட பொறுமையை சோதிக்கிற நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சில சாதகம் இல்லை. மனக்குழப்பம் இருக்கிறதுனால தேவையில்லாத முடிவெல்லாம் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு முடிவையும் தள்ளி வைக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க வழியில் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் போனீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் அமையும். மனசு கொஞ்சம் ஆறுதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியத்தில் தடைகள் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திறமையாக செயல்பட முடியாது. வேலையில் தவறுகள் ஏற்படவும் வேலையில் வளர்ச்சி காணப்படுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. முயற்சி அதிகமாக இருக்கணும். செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கரெக்டாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்லுறவு ஏற்படணும்னா அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அது துணைக்கிட்ட கொஞ்சம் இறங்கி போனாலும் தப்பு இல்லை. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், வளர்ச்சி இல்லை. அதே மாதிரி கையில் இருக்கிற பணம் விரயமாகிற மாதிரி இருக்குது, செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கண்காணிங்க, சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பதட்டத்தை ஏற்படுத்தும், ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பதட்டமும் க குழப்பமும் நிறையவே இருக்குது. சுமாரான நாளாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பல விஷயங்களை விட்டு கொடுத்தா தான் ஓரளவுக்கு நல்லது இருக்கிற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுனால தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைய முடியாது. நிறைய போராட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு ச பொறுமையாக இருக்கும். வேலையில் ரொம்பவே கவனம் தேவை. செய்யக்கூடிய வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேர் கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் விரயமாக வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இல்லை. ஆனாலும் முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு நாளை விவேகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. வேகத்தை விடிய விவேகமாக உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியது நல்லது. சிறந்த திட்டமிடல் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட குழப்பமான எண்ணங்கள், பதட்டமான மனநிலை எல்லாத்தையும் துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. ஒதுங்கி இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு திருப்திகரமாக இல்லை. செலவுகள் அதிகரிக்கிற பொறுப்புகள்னால அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமாக செய்ய வேண்டிய செலவுகளாக இருக்குது. இது உங்களோட குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு உதவிய செலவாக இருக்கும். கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மாதிரி உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துடுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு ஏற்றமிக்க நாள், சூப்பரான ஒரு நாளாக தான் இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பல நன்மைகள் உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு நாளாக நாளாக தான் இருக்குது. சில சாதகமான விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக உங்கள் பக்கம் காத்தடிக்குது. உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த பராத பண வரவு பார்த்தீங்கன்னா உங்களை திக்குமுக்காட வைக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் சிக்கல்கள் குறையும், லாபமும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வியா வேலையிலையும் சரி இருந்த மறைமுக எதிரிகள் எதிர்ப்புகள் குறைஞ்சி நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விதமை விதமாக இருக்குது. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. சாதகமான பலன்தான் இன்னைக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை சரியான நேரத்துக்கு முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பணிகளை நேரத்துக்கு அதே மாதிரி நல்ல ஒரு தரத்தோட முடிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களோட நல்ல மதிப்பு பெறுறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான வாய்ப்பும், ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கு உண்டான வாய்ப்பும் அமையும். சாதகமாக எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. உறவில் நல்ல ஒரு திருப்தி இருக்கும். இனிமையான புரிதல் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பணம் சார்ந்த உதவி செய்வாங்க. அதே மாதிரி அது எதிர்பாராத பண வரவும் இன்னைக்கு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தேவைப்பட்ட ஒரு சின்னதாக ஜென்ரல் செக்கப் எப்போவுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மற்றபடி எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல நாளாக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கூட பிறந்தவங்க வழியில் சுப செய்திகள் வரும். ரெட்டிப்பு மகிழ்ச்சி உண்டு. பசங்க ஆர்வத்தோட படிப்பாங்க. பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்கள் நிறையவே தெரியும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். பெரியவங்களோட மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாள்.
செய்யக்கூடிய சேவல் காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள், புதிய தொடர்புகளை பெறக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட போக்கில் உற்சாகமான அணுகுமுறை ஏற்படும். சாதகமான பலன்கள் உண்டு. வியாபாரமும் சாதகமாக இருக்கும். லாபங்கள் அதிகமே இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நினச்ச காரியங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறது கொஞ்சம் அதிர்ஷ்டவசமாக தான் இருக்குது. சில விருப்பங்கள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் உங்களோட திறமையை பயன்படுத்தி நல்ல தரத்தோட முடித்து த நாளை சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நினச்ச வேலைகள் எல்லாமே நேரத்துக்கு முடியும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரணையான போக்கு மனசுக்கு இன்னமும் தெம்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக ரெண்டு பேரும் ஒன்றாவும் திருப்தியாகவும் மனசில் மகிழ்ச்சியோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். மாலை நேரத்தில் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய பண வரவு இருக்குது. உங்களால் பணத்தை அதிகமாக சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிறப்பாக சேமிங்க. அதிக அளவில் பயன்படுத்திக்கிறது நல்லது. சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களுக்கு தேவையான தைரியமும் ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு பொறுப்புகளும் சில தடுமாற்றங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் எதிர்பாராத விதமாக மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் பல இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி பெறணும்னா சிறப்பாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்துக்கும் அதிர்ஷ்டத்தை நம்பி வெயிட் பண்ணாதீங்க. உங்களோட விடாமுயற்சியும் கடின முயற்சியும் உங்களுக்கு உறுதுணையாக தான் இருக்கும். தவறுகள் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற செயல்களில் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. நண்பர்களோட ஆலோசனைகளால் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். பதட்டப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை திறமையாக செய்கிறதுக்கு கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். விரும்பிய பலனை அடையிறதுக்கு முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டமும் குழப்பமும் தவறுகளுக்கு விளைவாக இருக்குது. அது பிரச்சனையை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது, கவனமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சில அதிருப்தியும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில அஸ் அசௌகரியத்தையும் உணர்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பெரிய இஷ்யூ ஆக்காமல் எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் நல்லபடியாக போகும். துணையுடனான உறவை பாதிக்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். வாக்குவாதம் விவாதம் தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்குது. ஆனால் பர பண பரிவர்த்தனையில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கில் கவனம் அவசியம். சேமிக்கலனாலும் பரவாயில்ல, பணத்தை தொலைக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தியானம் செய்யுங்க, ஓய்வெடுங்க, தூங்குங்க, அது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு பசங்களால் ச சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது சுப செலவுன்னு சொல்ல முடியாது, விரையும்னு தான் சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் தாமதமாக தான் கிடைக்கி, அதுவும் மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நாள் முழுக்க விரும்பிய பலனை அடையணும்னா பொறுமை ரொம்பவே அவசியம். எல்லாத்தையும் எடுத்தோ கவுத்தோன்னு நடக்காது. எல்லாத்துலேயும் சில பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இருக்கும். சூழ்நிலைகள் பல மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நல்ல பலனை அடையணும்னா திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்கன்னா பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. ஆனால் அலைச்சலும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அலைச்சலுக்கேற்ப பலன்களும் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவன சிதறல்னாலையும் குழப்பத்தினாலையும் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு வேலையும் தவறுகள் இல்லாமல் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்துக்கிறதும் நல்லது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில ஏமாற்றங்களை நீங்கள் உணர்ற மாதிரி இருக்குது. அது க முரண்பாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தொணக்கிட்ட வெளிப்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க உங்களோட குழப்பங்களையும் உங்களோட ஏமாற்ற உணர்வுகளையும் காட்டாமல் ஃப்ரெண்ட்லியாக ஒரு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங் அது கவலை ஏற்படுத்தினாலும் பரவாயில்ல, பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஓய்விடுங்க, ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ராசிக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிக்கான அனுகூலம் நல்லாவே இருக்குது.
எல்லா விஷயத்துலையும் அனுகூலமான பலன்கள் உண்டு. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. சுகம் சுமூகமான நாள். சில விஷயங்கள் உங்களுக்கு உறுதியான முயற்சியை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குது. வெற்றி உங்களை நாடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியம் எல்லாமே சாதகமான பலன்களும் பின்விளைவுகளும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மந்த நிலையெல்லாம் நீங்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போக குடும்பத்தோடவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறமைக்கு உங்களுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட தனித்திறமைகள் உங்களை சிறப்பாக செயல்பட வைக்க வைக்கிறது இல்லாமல் நல்ல ஒரு பேரையும் பாராட்டியும் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் சிலருக்கு முன் உதாரணமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்தியான நாளாக வேலையில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நட்பு முறையில் நடந்துக்கிறது நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பரஸ்பர புரிதல் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஸ்டேபிளாக இருக்கும். உங்களோட சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்குது. குடும்பத்தோட செலவுகளும் இருக்குது. அது சந்தோஷத்துக்கான செலவுகளுங்கிறனால கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் துலா ராசிக்கு இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு வரவுகள் இருக்கும். ஆனாலும் அதுக்கேற்ற மாதிரி ரெட்டிப்பு செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளால் நல்ல நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையை பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து ரொம்ப சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. உங்களோட நாளில் நல்ல பலன் காண மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சில சமயங்களில் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாகவும் ஓய்வாகவும் இருக்கிறது நல்லது. ஓய் முடிஞ்ச அளவுக்கு மனசை தெளிவாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. மனைவி வழி உறவினர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். சுப காரியங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. கலவையான நாளாக இருக்குது. ஆனாலும் பொறுப்புகள் நிறைஞ்ச பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிக்க கரெக்டாக திட்டமிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. நிலுவையில் வச்சிங்கன்னா அது பிரச்சனையில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள நம்பி சில பொறுப்புகளை கொடுக்காம எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்தி ஆரோக்கியமான உறவை பாதிக்கிற மாதிரி செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. நினைத்த விஷயங்களை சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக மாற்றி சூழ்நிலைகளை சமாதானமாக கொண்டு போகிறது நல்லது. பதட்டமும் கோபமும் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து செலவுகள் அதை விட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத சில விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் இல்லைன்னா உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு நம்பிக்கையும் தெம்பும் உண்டாகும். நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. கலவையான நாள். சில சூழ்நிலைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை செய்கிற இடத்துல புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் குறிப்பாக குறிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை வந்து ரொம்பவே துடிப்பாக எதிர்பார்க்காதீங்க. இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும். மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது, பாட்டு கேட்கறது நல்லது. ம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நீங்கள் த சின்ன சின்ன மாற்றம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு நன்மை விளையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் சூழ்நிலைகள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக்காதீங்க. எல்லாத்தையும் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பணம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பிரச்சனைகள் இல்லாமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையில்லாத தொணக்கூட ச சண்டையோ வாக்குவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு வகைகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. பல்வலி இல்லைன்னா எலும்பு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுகர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த சேனலை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
உங்கள் ராசிக்கு பல் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விரயங்கள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே யதார்த்தமாகவும் முறையாகவும் இருந்ததுன்னா நல்லது. உங்களோட செயல்களை கையாளுறதுல சில தடைகள் தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். நாளில் வந்து பெருசாக சாதகமான பலன் எடு எதிர்பார்க்காம சராசரி பலன்களை எதிர்பார்த்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா, சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா ஒரு சில வேலைகளில் ஏற்படுற பிரச்சனைகள் சிக்கலை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தெளிவாக நாளை வந்து சிந்திச்சு செயல்பட்டு கொண்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றி பெறணும்னா கண்டிப்பாக கடுமையான முயற்சி தேவைப்படுது. வேலை அதிகமாக தான் இருக்கும். திறமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தவறுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைக்கு ஏற்ப ப அடுத்தவங்க உங்கள் மேலே பழி போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு எதுவும் ஏற்படாமல் இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். புரிகிற மாதிரி சில விஷயங்களை பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் குறைவாகும். நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கண் கம்மியாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக கூடுதல் செலவுகள் செய்ய ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வரவில்லை, கம்மியான வரவு, அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதிகமான நீரை பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்ச மாதிரி நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முன்னேற்றகரமான பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. ஈஸியாக உங்களோட இலக்குகளை வெற்றி பெறுவதற்கும் உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. எல்லா விஷயத்துலையும் செழுமையான பலன்கள் உண்டு. சாதகமான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உதவியால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சில சுபகாரியங்களும் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியத்தில் முன்னேற்றங்கள் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். அதுவும் வந்து எதிர்பார்த்த பணம் தக்க நேரத்துக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாகும். லாபங்கள் அதிகமாக நாள். சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாள். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைஞ்ச நாள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் சாத்தியங்கள் நிறையவே இருக்குது. மனசு நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட நாள் போகும். உங்களோட வேலைகளை விரும்பி அனுபவித்து செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே தரத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கலந்தே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான உணர்வுகளை உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்குங்க. சந்தோஷம்தான் வாழ்க்கைக்கு ரொம்பவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. ஸ்டேபிளாக ஒரு நல்ல அமௌண்ட்டை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முதலீடுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளும் இருக்குது, ஆனால் சந்தோஷமான செலவுகள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், மகிழ்ச்சியான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசங்களால் உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குது. அதே மாதிரி வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களோட செயல்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிற நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு சாதகமான நாள், சாதகமான பலன்கள், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. தொழிலில் கூட்டாளிகளால் நன்மை ஏற்படும். வெளியூர் நபர்களால் அனுகூலம் உண்டாகும். சாதகமாக இன்னைக்கு நாள் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் என்னால் முடியுன்ற உறுதியோடு கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தன்னம்பிக்கை நிறையவே இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். நல்ல பலன்கள் உண்டு. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. வேலை கு செய்கிற வேலையை நினச்சி சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படுற நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. நல்ல ஒரு முன்னேற்றமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். நல்ல ஒரு உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் நாள் சாதகமாக இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக இன்றைக்கி கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே தான் இருக்குது. எந்த ஒரு பாரா பிரச்சனையும் கிடையாது. எதிர்பாராத பண வரவு இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பசங்களோட செலவுகளும் சந்தோஷமான செல செலவுகளும் இருக்குது. சேமிப்பும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் உற்சாகமும் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷமான நாள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் லைவ்ல கலந்துக்க விருப்பப்படுறீங்களோ மூணு மணிக்கு அந்த லைவை வந்து நான் அப்டேட் பண்ணி வைக்கிறேன். லிங்கை வேணால் நான் இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு காலையில் போடும்போது ஷேர் பண்ணிடுறேன். மூணு மணிக்கு லைவில் ஜாயின் பண்ணுறவங்க இன்றைக்கி கமெண்ட்டில் ஒரு ஸ்டாரோ இல்லைனா வந்து ஒரு தம்ஸ் அப்போ போட்டிங்கன்னா அது ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சுயஜாதக விவரங்கள் ஒரே கமெண்ட்டில் போடுங்க. நிறைய கமெண்ட் போட்டுட்டு பிரச்சனைகள் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. குழப்பம் இல்லாமல் தெளிவாக எங்களையும் வேலை செய்ய விட்டிங்கன்னா நல்லது. எல்லாருக்கும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே தேவை. நன்றி. தொடர்ச்சியாக இந்த சேனலை பார்த்துக்கிட்டு வரீங்க. அது இல்லாமல் உங்களோட உதவி நிறையவே இருக்குது. நன்றி, வணக்கம்.